தமிழகம் முழுவதும் தேவாலயங்களில் நடைபெற்ற சாம்பல் புதன் ஆராதனையில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு தவக்காலத்தை தொடங்கினர். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்த காலத்தை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் 40 நாள் தவக்காலமாக கடைபிடிக்கின்றனர். சாம்பல் புதனுடன் கிறிஸ்தவர்கள் இன்று தங்களது தவக்காலத்தை தொடங்கினர். இதையொட்டி புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அவர்களது நெற்றியில் திருநீறு பூசி சாம்பல் புதன் தவக்காலத்தை அருட்தந்தையர்கள் தொடங்கி வைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டாறு புனித சவேரியர் தேவாலயத்தில் இயேசுவின் சிலுவை பாடுகளை நினைவு கூறும் வகையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் உள்ள தூய பாத்திமா அன்னை திருத்தலத்தில் நடைபெற்ற திருப்பலியில் கலந்து கொண்ட கிறிஸ்தவர்கள் தங்களது நெற்றியில் சாம்பலை பூசிக்கொண்டு தவ முயற்சியை தொடங்கினர். தவக்காலத்தை கடைபிடிப்பவர்கள் அசைவ உணவுகளையும் தீய பழக்க வழக்கங்களையும் தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டனர். தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தில் உள்ள புனித அந்தோணியார் தேவாலயம், ராணிப்பேட்டையில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம், அரியலூரில் உள்ள தூய லூர்து அன்னை தேவாலயம் ஆகியவற்றிலும் சாம்பல் புதன் ஆராதனைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன.